Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஹேட்டர்ஸ் எல்லாம் அப்பப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து எதுவுமே உதவியெல்லாம் செய்யவே மாட்டார், அவர் என்ன செஞ்சுருக்காரு தமிழகத்துக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதான் வந்து அவர் வந்து எந்த உதவி செஞ்சாலும் அது வந்து யாருக்குமே அவ்வளோக்கா தெரியாது. இதுதான் உண்மை, ஓகேங்களா? அதாவது வந்து அவர் வந்து இந்த மாதிரி வெளி வெளிப்படுத்துகிறதே கிடையாது. இந்த மாதிரி வந்து நான் இந்த இதுக்கு வந்து உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது கிடையாது. அது மாதிரி தான் இப்போ ஒரு உதவியும் செஞ்சுருக்காரு. தலைவர் ரஜினிக்கு நன்றி தெரிவித்த நடிகர் சங்கம். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட பொதுக்குழு கூட்டத்தில் தலைவர் ரஜினிக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளின் கல்வி உதவித்தொகை வழங்கியதற்காக தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு நன்றி கூறினர். ஓகேங்களா? இதை விட என்னங்க வேணும்? ஓகேங்களா? அந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, என்ன செய்யறாரு தமிழகத்துக்கு, இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் இப்போ வந்து வர சொல்லுங்கள், ஓகேங்களா? அதாவது வந்து ரஜினி சார் வந்து ஒரு உதவி செய்கிறாரு அப்படின்னா அது வந்து யாருக்குமே தெரியாது. அதாவது வந்து யாருக்குமே சொல்லாமல் அப்போ அதாவது வந்து மறைமுகமாக செய்வார், ஓகேங்களா? மறைமுகமாக செய்வார். ஆனால் வந்து அது வந்து வெ வெளிப்படுத்துறது வந்து பத்திரிக்கைக்காரங்க வந்து எல்லாமே வந்து எல்லாம் சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து அவர் செய்கிறது வந்து இந்த மாதிரி வந்து நான் இந்த இந்த இதுக்கு செய்ய போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லவே மாட்டார். நிறைய ஆனால் நிறைய இதுக்கு ஒரு சில இதுக்கெலாம் வந்து முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான இதுக்கெலாம் வந்து சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? அடுத்த கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் manithan அப்படிங்கிற படம் வந்து ரஜினி சார் வந்து நடித்து வெளியே வந்துச்சு. அந்த படம் வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முப்பத்தெட்டு வருஷம் ஆகுதுங்க அந்த படம் ரி ரிலீஸ் ஆகி. மறுபடியும் வந்து அந்த படத்தை வந்து rerelease பண்ணுறாங்க. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த படத்தில் வந்து ரஜினி சார் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நடிச்சிருந்தார், ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். ரஜினி சாருக்கு பேரா வந்து ரூபினி நடிச்சிருந்தாங்க. வர்ற அக்டோபர் பத்தாம் தேதி இந்த படத்தை வந்து rerelease பண்ணுறாங்க. இந்த படத்தில் அத்தனை பாட்டும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சந்திரபோஸ் இசையில் ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா பாட்டுமே. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், ஓகேங்களா? ஏதோ நடக்கிறது, ஓகேங்களா? கால கால முரட்டு கால, ஓகேங்களா? தீபங்கள் எண்ணங்களே, நிறையா பாட்டு இந்த பாட்டில் வந்து இப்போ மொத்தம் ஆறு பாட்டு இருக்குது. ஆறு பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். manithan படத்தை எத்தனை பேர் தியேட்டரில் மறுபடியும் அக்டோபர் பத்தாம் தேதி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.